Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதே பழைய இந்த கூட்டமைப்பு மற்றும் இந்த கூட்டணி சேர்ற சம்பந்தமான விடயங்கள்லாம். அதில் குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்கள் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ என்ன விஷயம் பரப்பில் கதைச்சிருக்கிறாருண்டா, இந்த தமிழ் கட்சிகள் வந்து எங்களோட உத்தியோகபூர்வமாக எந்த ஒரு கூட்டணி அமைப்பு சம்பந்தமான விடயங்களையும் பற்றி கதைக்க இல்லை. ஆனால் நாங்கள் கூட்டணி அமைப்பதை பற்றி அவர்கள் உத்தியோகபூர்வமாக கதைத்தால் அது தொடர்பாக ஆராய்ந்து முடிவெடுப்பதற்கும் தயாராக இருக்கின்றோம் என்ற விஷய பொருளை சொல்லியிருக்கிறார். இப்போ இது தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது இன்னொரு விஷயத்தை பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, அவர் சொல்லியக்கே அவரே சொல்கிறார், பாராளுமன்ற தேர்தல் வேறு, ஜனாதிபதி தேர்தல் வேறு, உள்ளூராட்சி சபை தேர்தல் வேறு. அப்போ இந்த மூன்றையுமே நாங்கள் ஒரே கோணத்தில் பார்க்கக்கூடாது. அப்போ இந்த விஷயம் தொடர்பாக நாங்கள் இன்னொரு பக்கத்திலேருந்து பார்க்கணும். எங்களுடைய அதாவது ஜேவிபியினுடைய செயலாளர் டில்வின் சில்வா அவர்கள் கூறுகின்ற பொழுது என்ன விஷயத்தை சொல்கிறாருண்டா, எந்த ஒரு கட்சிகளோடையும் நாங்கள் கூட்டணி அமைக்க மாட்டோம் என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் தேசிய மக்கள் சக்தியின் தரப்பிலிருந்து ஏற்கனவே வந்த ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் கட்சிகள் தங்களிடம் கூட்டணி அமைப்பது தொடர்பாக பேசுகின்றன என்ற விஷயத்தை அவர்கள் சொல்லியிருந்தார். அப்போ இப்போ அவர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்றால், இந்த கூட்டணி அமைப்பு தொடர்பாக அவர்கள் எந்த ஒரு உத்தியோகபூர்வ தகவலையும் எங்களுக்கு வழங்கவில்லை. அப்போ இரண்டு விதமாக அவர்களுடைய நிலைப்பாடு இருக்கின்றது. அதாவது தேசிய மக்கள் சக்திக்குள்ளே இந்த கூட்டணி தொடர்பாக ஒரு குழப்பம் இருக்கின்றதை நாங்கள் சொல்லுவோம். ஏனெண்டா டில்வின் சில்வா சொல்ற டில்வின் சில்வா அவர்கள் சொல்கிறார், கூட்டணி என்று ஒன்று நாங்கள் அமைக்க போட்டதில்லை, அது மட்டும் இல்லாமல் சுயேட்சைகா சுயேட்சை குழுக்களோட மட்டும்தான் நாங்கள் கூட்டணி என்றா சேருவோம், இல்லாட்டி சேர மாட்டோம்னு சொல்கிறார். இப்போ நலிந்த ஜெயதிஸ்ஸ சொல்கிறார், இந்த மூன்று தேர்தல்களும் ஒரே மாதிரி இல்லை, அதை நாங்கள் வித்தியாசமான போகணும். அதுக்குள்ளே அவர் என்ன விஷயத்தை சொல்ல வராரு இந்த கூட்டணி தொடர்பான விடயத்தை தான் நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அப்போ அடுத்தாக நாங்கள் இன்னொரு விஷயத்தை பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள தரப்பிலிருந்தே ஒன்று வருது, தமிழ் கட்சிகள் வந்து எங்களுக்கு கூட்டணி அமைக்கிறதுக்காக அழைப்பு விடுத்திருக்கணும், அதுக்கு நாங்கள் போக மாட்டோம், அதுக்கு நாங்கள் அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கீங்கன்னா அது தொடர்பாக நாங்கள் பரிசீலிக்கிறேன் என்று. இப்போ நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர் சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகபூர்வமாக இந்த அழைப்பும் விடுக்கப்படவில்லை என்று. அப்போ இவர்களுக்குள்ளேயே இந்த கூட்டணி தொடர்பான இருவேறுபட்ட நிலைப்பாடுகள் இருக்குது, அல்லது இந்த கூட்டணி தொடர்பாக இன்னுமே அவர்கள் சரியாக சிந்திக்கவில்லையோ என்கின்ற கேள்வி எழுகின்றது. ஏண்டா உள்ளூராட்சி மன்றங்கள் அவர்கள் அமைக்கணும் என்றால் கட்டாயம் கூட்டணி தேவை. இலங்கையிலேயே மிக பிரதானமான மாநகர சபையாக காணப்படுகின்ற கொழும்பு மாநகர சபையில் கூட்டணி அமைக்கிறது கூட அவர்களுக்கு பதினோரு ஆசனங்கள் தேவைப்படுகின்றது. ஆனால் இதில் ஒரு விஷயத்தை பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இது முதல் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஒரு கோட்டையாக இருந்தது தான் கொழும்பு மாநகர சபை. அதை தகர்த்து இப்போ தேசிய மக்கள் சக்தி அதிகூடிய வாக்களை பெற்றிருக்கின்றது. ஆனால் பெரும்பான்மை பெறவில்லை. அப்போ இப்போ இவர்களுக்கு ஏதோ ஒரு கட்டத்தில் கூட்டணி என்றது ஒரு தேவைப்பாடான விடயமாகத்தான் இருக்கின்றது. ஆக தேசிய மக்கள் சக்தி கூட்டணி அமைக்குமா என்ற கேள்வி எழுதுகின்றது. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய யாழ் மாநகர சபையை எடுத்து பார்த்தோம்னா, தமிழ் கட்சிகளுடைய இந்த விடயம் சம்பந்தமாக பல பல கருத்துக்களில் பல கோணங்களில் ஆராய வேண்டியிருக்கும். ஒன்று வந்து சங்கு வந்து சங்கு சின்னத்தை சார்ந்தவர்கள் முதல் சொன்னார்கள், தேசிய மக்கள் தமிழ் தேசிய பேரவையோடு நாங்கள் கூட்டணி அமைக்க போன்றோம் என்ற பொருள்பட பேசியிருந்தார்கள். பிறகு தமிழரசு கட்சிக்குரிய கூட்டணிக்கு ஒத்துக்கொண்டு விட்டோம் என்கின்ற பொருள்பட ஒரு தகவல் ஒன்று வந்திருந்தது. ஆகவே இப்போ அவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஒருங்கிணைந்து பணியாற்றுவதற்கான வேலைப்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். டெலோ புலட்டில் இருக்கிற சில உறுப்பினர்களும் இதில் இணைவதற்கான ஒரு நகர்வுகள் வந்திருக்கின்றது என்ற தகவல் வந்திருக்கிறது. குறிப்பாக சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன் போன்றவர்கள் தமிழரசு கட்சியுடன் கூட்டணி அமைப்பு தொடர்பான ஒரு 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 ஆயத்த பேச்சுவார்த்தைகள் நடப்பது என்ற விடயங்கள் எங்களோட எங்களுடைய தகவல் அறிந்த வட்டாரங்கள்லேருந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த இன்னொரு விஷயத்தை நாங்கள் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் ஒரு கூட்டம் நடைபெற இருக்கின்றது. இது தொடர்பான ஒரு கலந்துரையாடல் த தமிழரசு கட்சியின் வவுனியா கிளையில். அப்போ இந்த அவர்களுடைய இந்த நிலைப்பாட்டின் பிறகு sumanthiran என்ன விஷயத்தை எடுக்கிற எடுக்க போகிறார் என்றதான் இப்போ ஒரு பெரிய விஷயமாகவே இருக்கின்றது, பெரிய பேசுபொருளாக இருக்கின்றது. sumanthiran இந்த கூட்டணி தொடர்பாக என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறார்? ஆக இப்போ கூட்டணி அமைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் தமிழரசு கட்சிக்கு இருக்குது. இந்த அதிகப்படியான வாக்களை பெற்றிருக்கிறார்கள், அது வேறு விஷயம். ஆனால் இந்த இரண்டாவது நிலையில் இருக்கிற தமிழ் தேசிய பேரவைக்கும் இவர்களுக்கும் ஒரு வாக்குத்தான் வித்தியாசம், ஒரு ஆசனம் தான் வித்தியாசம். அவை கூட்டணி அமைக்க வேண்டிய தேவை இருக்குது. அப்படி அமைக்காவிட்டால் அங்காள பக்கத்திலிருந்து கூட்டணி அமைக்கப்படும் என்றது ஒரு ஒரு உறுதிப்பாடான விடயமாக இருக்கின்றது. என்ற ஏற்கனவே சங்கோட கயத்து விட்டார்கள், ஏனைய கட்சியோட கயக்கிறதுக்கும் கர நேரம் எடுக்காது. ஆகவே இப்போ இவர்கள் அதாவது வந்து தமிழ் தமிழரசு கட்சி வந்து இப்போ கூட்டணி அமைக்க தொடர்பான நிலைப்பாடில் இருக்கிறது வந்து தெல்ல தெளிவாகன்றது. ஆகவே இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பாக பயணிப்பது தொடர்பான விடயம் இன்னும் அறுதிப்படுத்தப்படவில்லை. இனி இந்த விடயம் தொடர்பாக அறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் இன்னும் ஒரு சிக்கல் நிலைமை இருக்கு என்று பார்த்தீங்கன்னா வரவு செலவு திட்டம் சம்பந்தமான விஷயம். இந்த வரவு செலவு திட்டத்தில் நாங்கள் ஏற்கனவே முன்னைய காணொலியில் சொல்லியிருப்போம், வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு அங்கே இன்னொரு பெரிய கட்சி ஒன்று இருக்குது, பெரிய ஆசனம் பெற்ற ஒரு ஒரு கட்சி ஒன்று இருக்குது, அதுதான் தேசிய மக்கள் சக்தி. ஆகவே அந்த தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவு கட்டாயம் தேவைப்படும். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா யார் ஒருவர் யார் அங்கே உள் மாநகர மா மாநகராட்சி சபையை நடத்துகிறாரோ அவர்களுக்கு, ஆட்சி அமைப்பவர்களுக்கு அந்த பெரும்பான்மை வந்து தேவைப்படும். அதாவது வந்து தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆதரவு நிலைப்பாடு வரவு செலவு திட்டத்துக்கு அவர்களுக்கு தேவைப்பட இருக்கின்றது. ஆகவே இப்போ அந்த ஆதரவு நிலைப்பாட்டை அவர்கள் தெரிவித்து விட்டார்கள் என்று கூறப்பட்டாலும் கூட உண்மையிலேயே ஏனைய கட்சிகள் போன்று இந்த தேசிய மக்கள் சக்தி என்றது வந்து உடனே முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, களச்சூழ்நிலையில் இருக்குது. தேசிய மக்கள் சக்தி வந்து தேசிய மக்கள் சக்தியில் இருக்கிற உள்ளூராட்சி உறுப்பினர்கள் மேலிடத்துக்கு கதைக்கோணும், மேலிடம் கட்டாயம் JVP குழுமத்தோட கதைக்கோணும், அதற்கு பிறகுதான் முடிவுகள் எடுக்கப்படும். அந்த நிலைப்பாடெல்லாம் தேசிய மக்கள் சக்தி இயங்குவதாக பலர் தங்களுடைய கருத்துக்களை கூறிய வண்ணமே இருக்கின்றார்கள். அதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம்தான் இந்த உள்ளூராட்சி சபைகளை கூட்டணி அமைப்பு தொடர்பான முடிவு அவர்கள்ட்டிருந்து வரணும். நலிந்த ஜயதிஸ்ஸ ஓரளவு பச்சை கொடியை இப்போ காட்ட வலிக்கின்றிருக்கிறார் இந்த கூட்டணி தொடர்பாக. ஆக இந்த கூட்டணி அமைக்கப்படுவது உறுதியா என்கின்ற கேள்வி எழுகின்றது. ஆக இந்த கூட்டணி அமைக்கப்படுவது உறுதியா என்கின்ற கேள்வி எழுந்திருந்தாலும் கூட இனி இந்த அதாவது வந்து இந்த தேசிய மக்கள் சக்தியோட கூட்டணி அமைத்தால் அவர்களுடைய நிபந்தனைகளை கட்டுப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் மக்கள் மத்தியில் இந்த மீண்டுமே ஏற்கனவே ஜேவிபியை தூற்றிவிட்டு அல்லது ஜேவிபிக்கு எதிரான பிரச்சாரங்களை முன்னெடுத்து வந்தவர்கள் மீண்டுமே தேசிய மக்கள் சக்தியோடு இணைகிறார்கள் என்கிற ஒரு பேச்சு வந்து பொது வழியில் அடிபடும் என்ற பயமும் இந்த தமிழ் கட்சிகளுக்கு இருக்குது. ஆனால் ஒன்றும் செய்ய முடியாத நிலைமை என்னென்னு பார்த்தீங்கன்னா, உள்ளூராட்சி மன்றங்கள் வந்து இப்படியான ஒரு தொங்கு சபைகளாக வருகின்ற பொழுது அவர்கள் வந்து கூட்டணி அமைக்க வேண்டிய ஒரு கட்டுப்பாட்டில் இருக்கின்றார்கள். அல் அப்படி இல்லாவிட்டால் உள்ளூராட்சி மன்றங்கள் சரியான முறையில் இயங்காது. பழைய உள்ளூராட்சி மன்றங்கள் போன்ற ஒரு நிலைப்பாடில் தான் இருக்குது. ஆகவே இது வந்து வெறுமனே யாழ் மாநகர சபைக்கு மட்டும் அந்த பிரச்சனை இல்லை. வவுனியா மாநகர சபையிலும் இந்த பிரச்சனை தான் இருக்குது, பல்வெட்டித்துறை நகர சபையிலும் இந்த பிரச்சனை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தேசிய ரீதியாக இலங்கை முழுவதிலும் உள்ள மிகப்பெரிய மாநகர சபைகள், நகர சபைகளில் இந்த பிரச்சனை கட்டாயம் இருக்கின்றது. ஒரு சில இடங்களில் தான் தேசிய மக்கள் சக்தியை அறுதி பெரும்பான்மையை பெற்றிருக்கின்றது. ஆக இந்த நிலைப்பாடுகளின்படி வைத்து பார்க்கின்ற பொழுது இப்போ நலிந்த ஜயதிஸ்ஸ என்ற கூற்றையும் ஒரு பக்கம் நாங்கள் வைத்துக்கொள்ளலாம். இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பாக அவர்கள் சேர்ந்து பயணிக்கின்றார்கள். இருந்தாலும் தேசிய மக்கள் சக்தி இந்த ஆதரவு வரவு செலவு திட்டத்துக்கு தேவைப்படுகின்றது. ஆக இவற்றை ஒட்டுமொத்தமாக வைத்து பார்க்கின்ற பொழுது இந்த கூட்டணி எந்த நிலைப்பாடில் அமையப்போகுது, அடுத்த கட்ட நகர்வுகள் என்னன்றதை நாளையான் கூட்டம் முடிவடைந்த பிறகுதான் தெரிய வரும். கூட்டத்தில் பல விஷயங்கள் சொல்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில் இன்னொரு விஷயத்தை நாங்கள் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, அண்மையில் ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் அவர்கள் கொடுத்திருக்கின்றார். அதில் வந்து நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் சொன்ன கருத்தையும் கதைச்சு நாங்கள் தேசிய மக்கள் சக்தியோட அறவே கூட்டணி வைக்க தயாராக இல்லை என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை அவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஒரு தனித்தலைமையில தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்ற விடயம் தொடர்பாக பேசப்படுகின்றது. அது முன்னர் இருந்திருக்கலாம் என்ற விஷயத்தை அவர் சொல்கிறார். முன்னர் இருந்திருக்கலாம், ஆனால் இப்போ அப்படி இல்லை. நாங்கள் இப்போ எல்லாருமே கூட்டாக இணைந்து தான் கலந்துரையாடல் ஒரு முறையில் தான் முடிவுகள் எடுக்கிறோம். அந்த வகையில் ஒரு கலந்துரையாடல் நடக்க போகுது. இப்போ அந்த கலந்துரையாடலுக்கு பிறகுதான் எங்களுக்கு தெரியும் நாங்கள் என்ன வகையில் செயற்பட போகின்றோம் என்கின்ற விடை முறை விடயத்தை. அது மட்டும் இல்லாமல் செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் இந்த டெலோ புலட் ஆகிய கட்சிகள் எங்களோட இணைந்து பயணிக்கிறதுக்கு தயாராக இருக்கின்றது என்ற பொருள்படத்தான் அவர் பேசுகிறார். அதைத்தான் நாங்களும் தொடர்ந்தும் வலியுறுத்தி கொண்டிருந்தோம். இப்போ தமிழ் தேசிய கூட்டமைப்பாக நாங்கள் பயணிக்கிறதுக்கு தயாராக இருக்கணும், எங்கள்கிட்ட பெரும்பான்மை இருக்கின்ற விடய பொருளை அவர் பேசியிருந்தார். ஆகவே எந்த காரணத்தை கொண்டும் தேசிய மக்கள் சக்தியோட நாங்கள் கூட்டணி அமைக்க தயாராக இல்லை என்றதை அறவே சொல்லிக் கொள்கின்றோம் என்ற விடய பொருளை அவர் பேசியிருக்கின்றார். உண்மையிலேயே இதுவும் ஒரு இந்த இவர்களுடைய நிலைப்பாடு என்னென்ற தெரிவிக்கிறது ஒரு ஒரு நேரடியான விடயமாக இருக்கலாம். வேண்டாம் எல்லாருமே ஒவ்வொரு கதையை காய்ச்சி கொண்டிருக்கிற நேரத்தில் இவர்களே நேரடியாக இந்த நிலைப்பாட்டை தெரிவிக்கிறதும் ஒரு நல்ல விஷயமாக இருக்கலாம். ஆனால் தொடர்ந்து என்ன நடக்க போகுதுன்றதை இந்த கூட்டத்துக்கு பிறகு தான் நாங்கள் அறிந்து கொள்ளலாம். அது வரைக்கும் அதையும் நீங்கள் அந்த விடயங்களையும் நீங்கள் தெரிந்து கொள்றதுக்காக நீங்கள் Muspaththi சேனலோடு இணைஞ்சிருக்கோம். நன்றி, வணக்கம்.